ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ் டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இந்த சபையில் நிறைந்திருக்கும் அனைத்து ஜோதிடருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம்னாலே எல்லாருமே வந்து நெகட்டிவ் அப்படின்னு நிறைய சொல்றாங்க அப்படின்னு ஜோதிடரை பாக்குறதுக்கே சில பேர் வந்து பயந்துக்கிறாங்க. சமீப காலமாக யூடியூப்ல திறந்தாலே வந்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை பார்த்து பார்த்து மக்கள் வந்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஜோதிடர்களாலே கொஞ்சம் தள்ளி நிக்கிற அளவுக்கு வந்து நம்மளை பயங்காட்டுறாங்க. அது வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா, சில பேர் வந்து எளிமையா வந்து தீர்வு சொல்லிடுறாங்க, சில பேர் கஷ்டமா தீர்வு சொல்றாங்க. அந்த தீர்வுங்கிறது வந்து அவங்க ஜாதக ரீதியா அவங்களுக்குள்ள நடக்கிற தசாபுத்தி தான் அந்த தீர்வை வந்து கொடுக்குதுங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியல. நம்ம போனோம்னா நமக்கு வந்து பெருசா கஷ்டம் சொல்றாங்க அப்படின்னு தான் வந்து பயப்படுறாங்க. ஆனா நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ளேயே அதுக்கு தீர்வு இருக்குது. அதை வந்து சரம் ஸ்திரம் உபயம் மூலமா எப்படி பயன்படுத்தி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதான் இப்ப நான் சொல்ல போறேன். அதாவது பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குது. அந்த பன்னெண்டு ராசி கட்டத்திலையும் நிறைய ரகசியங்கள், நிறைய தத்துவங்கள் இருக்குது. அது வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது. ராசிகளோட குணம், தன்மை, செயல்பாடுகள், இதை வந்து நம்ம ஜோதிடர் முன்னோர்கள் இதை வந்து மூணு பிரிவா வந்து பிரிச்சிருக்காங்க. சரம், ஸ்திரம், உபயம்னு வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அந்த
இங்கு அருள்வாக்கு ஜோதிடர் சுக்கிரன் செந்தில்குமார் ஐயா அவர்கள் திருச்சியை சேர்ந்து வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல கைரேகை நிபுணர் உங்களோட பிளட் குரூப்பை வச்சு ஜோதிடம் சொல்ல இருக்கிறார் ஐயா அவர்கள். தாரா மகேஷ்குமார் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த சரம், ஸ்திரம், உபயம் இந்த மூன்று தன்மைகள், ராசியோட மூன்று தன்மைகளை பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் எப்படி தீர்வு காணலான்றதை இப்ப பார்க்கலாம். சரம் அப்படின்னா என்னது யாருக்காவது தெரியுமாங்க சார்? சரம்னா என்ன? ராசியோட தன்மையில சரம்னா என்னங்க சார்? ஆஹ் வேகம். ஆஹ் வேகம். ஆஹ் அதாவது தடையற்ற இயக்கம். அந்த அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நான்கு ராசிகளும் சரத்தோட தன்மையில வந்து வருது.
இது வந்து இந்த நான்கு ராசிகளும் வந்து அதீத இயக்கம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்களாலும் சரி, இந்த லக்னத்துல பிறந்தவங்களாலும் சரி, எப்பயுமே வந்து சுறுசுறுப்பா ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பாங்களா இல்லையா? அவங்க வந்து ஓய்வெடுக்கணும்னு விரும்பவே மாட்டாங்க. அதே மாதிரி அதாவது இந்த சரலக்னங்கள் என்ன தத்துவத்தை அடக்கி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, படைத்தல் தத்துவத்தை வந்து அடக்கி இருக்கு. அந்த படைத்தல் தத்துவம் வந்து நம்ம வாழ்க்கையில நமக்கு வந்து என்னெல்லாம் நம்ம வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை வந்து அந்த படைத்தல் தத்துவத்துல வந்து நம்ம வந்து செஞ்சோம்னா, அதாவது அஹ் சரலக்னத்துல செஞ்சோம்னா இல்ல சர ராசிகள்ல வந்து லக்னம் போகும்போது செஞ்சோம்னா நமக்கு வந்து சித்தியாகும். அஹ் இப்ப வந்து மேச லக்னத்துக்காரங்களோ ஒரு கடக லக்னங்களோ ஒரு துலா லக்னத்துக்காரங்களோ ஒரு மகர லக்னத்துக்காரங்களோ வந்து எப்பயுமே வந்து ஒரு சரியான சந்தர்ப்பத்துக்கு வந்து காத்திருப்பாங்க. அவங்க வந்து சும்மா ஓசியாவோ ஃப்ரீயாவோ எந்த வேலைக்கு வந்து வரவே வந்து மாட்டாங்க. கரெக்டான சந்தர்ப்பம் வந்து வந்து பயன்படுத்துவாங்க. அப்படியே முயல் மாதிரி அப்படியே பத்திக்கிட்டு அந்த காரியத்தை வந்து சித்தி அடைஞ்சிருவாங்க. இப்ப ஸ்திரலக்னத்துல எடுத்துக்கோங்க. ஸ்திரலக்னம் அப்படின்னா வந்து அது வந்து காத்தல் தத்துவத்தை வந்து தன்னுள் வந்து அடக்கி இருக்கு. அதாவது ஸ்டெடியா போகும். அதாவது ஆமை மாதிரி வந்து ஸ்திரலக்னத்துக்காரங்க எல்லாம் வந்து ஸ்டெடியா போவாங்க. ஸ்டெடியா போவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன நடக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கை இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க வந்து திட்டமிட்டு வந்து செயல்படுவாங்க. திட்டமிட்ட காரியம் என்னைக்காவது வந்து தோத்து போகுமா? ஆனா அவங்க வந்து ஸ்லோவா வந்து வெற்றி அடைவாங்க. ஆனா சரலக்னத்துக்காரங்களுக்கு எப்பயுமே வந்து வெற்றி வேகமா கிடைச்சிரும். ஏன்னா அவங்க வந்து வேகமா இயங்குவாங்க, ஆனா வெற்றி வேகமா கிடைச்சிரும். ஆனா ஸ்திரலக்னத்துக்காரங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் வந்து வெற்றி கிடைக்குது. ஏன்னா அவங்க வந்து ஸ்லோவா வந்து செயல்படுவாங்க. ஆனா அவங்க வந்து கொள்கை பிடிப்பு அதிகம் உடையவர்களாக இருக்கிறதாகவும் அதனால அவங்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து காரிய சித்தியாகாது. ஆனா லேட்டா சித்தியாகும், கரெக்டா இருக்கும். அவங்க போட்ட ஸ்கெட்சை வந்து யாருமே வந்து தகர்க்கவே வந்து முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட காரியங்கள் வந்து வெற்றி அடையும். அவங்க வந்து கொள்கை பிடிப்பு அதிகம் இருக்கிறவங்க. அது கொள்கை பிடிப்பு அதிகம் இருக்கிறதுனால அவங்களால வந்து அவங்கள வந்து ஈஸியா வந்து அவங்களோட முயற்சியில இருந்து நம்மளால வந்து தகர்க்க வந்து முடியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த சொல்றதுலயே வந்து சரியோ தப்போ கரெக்டா இருப்பாங்க. அதே மாதிரி உபயலக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த பதிவு பதிகிறது, வீடு மாத்துறது, புதிய வேலையில சேர்றது வந்து நல்லது. முக்கிய பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தலாம். அதுக்கடுத்து வந்து உபய மாதத்துல வந்து செய்ய வேண்டியது. உபய மாதம்னா வந்து ஆனி, ஆஹ் புரட்டாசி, கார்த்திகை, பங்குனி, சாரி சாரி மார்கழி, பங்குனி. இந்த காலகட்டங்கள்ல வந்து நோய்க்கு வந்து வைத்தியம் செய்யலாம், கடன் தீர்க்கலாம். வாய்ப்பளித்த ஈசன் தமிழ்நாடு ஸ்டார் அறக்கட்டளை நிறுவனத்திற்கு நன்றி. Anandhi, Salem, nine eight six five double two zero four zero six. Thank you.